தீர்த்தம்னா என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு தீர்த்த மாஹாத்ம்யம் தானே. தி த, ஒரு தகாரம் இருக்கு, ஒரு தகாரம் இருக்கு. தி த, இந்த ரெண்டை வச்சு தான் அதனுடைய மொத்த அர்த்தமே. தீர்த்தம்ங்கிற சொல்லுக்கு பொருள் என்ன? நாலு பொருள்ல தீர்த்தம்ங்கிறது வருது. நிபான நிபான ஆகமயோகோ தீர்த்தம் ரிஷிஜுஷ்ட ஜலே குரௌ. நிபானம்னால் நீர்நிலை, தண்ணீர் சேர்ந்திருக்கிற நிலை, குளம், ஏரி, குட்டை, ஆறு, இதெல்லாம் தண்ணீர் சேர்ந்திருக்கிற இடம், அதுக்கு தீர்த்தம்னு பேர். நிபானம் அதான் நீர்நிலை. ஆகமஹா வேதத்துக்கு தீர்த்தம்னு பேர். நாலு அர்த்தத்தில் இது வந்திருக்கு. வெறும் நாம பார்க்குற ஜலம்ங்கிற பொருள்ல மட்டும் இல்லை, நீர்நிலை ஜலம் வாசம் தீர்த்தம், அதான் நிபானம்னு பேர். அடுத்தது ஆகமஹா வேதம். ரிஷிஜுஷ்ட ஜலம், ரிஷிகளால் சேவிக்கப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்ட தண்ணீர். ரிஷிகளால் நம்மால் உபயோகப்படுத்தப்பட்டதல்ல, ரிஷிகளால் உபயோகப்படுத்தப்பட்ட தண்ணீர். கடைசியா குரு, குரு ஆச்சாரியனுக்கே தீர்த்தம்னு பேராம். நீர்நிலைக்கு தீர்த்தம்னு பேரு, ஆச்சாரியனுக்கு தீர்த்தம்னு பேரு. ரெண்டு நல்லா புரியுறது. தீர்த்தம்னா நீர்நிலை, தீர்த்தம்னா ஆச்சாரியன், தீர்த்தம்னா வேதம். வேதத்துக்கே தீர்த்தம்னு பேரு. அப்படின்னா இது வெவ்வேறையா இருக்கே சுவாமி. குருவையும் சொல்றது, வேதத்தை சொல்றது, தண்ணீரை சொன்னது, அது ஒரு ரிஷி உபயோகப்படுத்தின தண்ணீரை சொல்றது, இப்படி எதேதோ இருக்கேன்னால் அப்ப இது எல்லாத்துக்கும் வேற ஏதோ அர்த்தம் இருக்கு. நம்ம தீர்த்தம்னா உடனே தண்ணீர் நினைச்சுடுறோம். இல்லை, தீர்த்தம்னால் பரிசுத்தப்படுத்துவதுன்னு பொருள். பரிசுத்தப்படுத்துவது, சுத்தப்படுத்துவது. இந்த அழுக்கு இருந்ததுன்னா அதை தீர்த்தத்தால் அலம்பினாலும் சுத்தப்படுத்துறதுன்னு தான் அர்த்தம். என்ன சுத்தப்படுத்தினாலும், நான் குளிச்சேன்னா உடம்பு சுத்தமாக இருந்தா சுத்தப்படுத்துறதுன்னு தான் அர்த்தம். ஒரு பழத்தை கழுவினா பழம் சுத்தமாக இருந்தா சுத்தப்படுத்துறதுன்னு தான் அர்த்தம். அதனால பரிசுத்தப்படுத்துதல், இந்த அர்த்தத்தை வச்சு இந்த நாலு பேரை பாருங்க. வேதம் பரிசுத்தப்படுத்துகிறதா? ஆமாம், நான் எப்படி வாழணும்னு சுத்தமாக சொல்லித்தரது. குரு பரிசுத்தப்படுத்துறாரா? வேதம் சொல்லிட்டாலும் நான் வாழறச்சே அதால தடுக்க முடியாது. இந்த இடத்துல ஜலம் ரொம்ப ஆழமா இருக்கு, அதனால நீங்க போகாதீங்கோ அப்படின்னு ஒரு பலகை வைக்கலாம். வச்சுட்டா நான் அதை கேட்காம காலை வச்சேன், அதனால வழுக்கிடுது. வழுக்கினா என்னை தண்ணீர் அடிச்சுன்னு போகிறது. அந்த பலகையால் என்னை காப்பாற்ற முடியுமோ?
பலகை தான் சொல்லித்து என்னை இறங்காதேன்னுட்டு. இறங்காதேன்னு சொல்ல முடியுமே தவிர இறங்கினவனை காப்பாற்ற முடியாது. அதை போலத்தான் வேதம். அது இறங்காதேன்னு சொல்லும், இன்னத்தை செய்யாதேன்னு சொல்லும், இன்னத்தை செய்யன்னு சொல்லும். ஆனால் நான் செய்யாததை செஞ்சுட்டேன்னால் அதால் ஒன்றும் பண்ண முடியாது, என்னை திருத்த முடியாது. ஏன்னா அறிவிக்கிறது தான் அதன் வேலை. ஆனால் குரு தான் திருத்த முடியும். மேலே இருக்கிற ஒருத்தர் தானே குதிச்சு அவனை கையை பிடிச்சுன்னு எடுத்துன்னு வர முடியும். அதை போல குரு என்னை பிடிச்சி தூக்கின்னு வர்றதோ இல்லையோ. அப்போ வேதமும் தீர்த்தம் சுத்தப்படுத்துறதுனாலே, குருவும் தீர்த்தம். சுத்தமா இருந்துன்னு அறிவிச்சதுனால வேதம் தீர்த்தம். சுத்தமா இருக்கிறதுக்கு கையை பிடிச்சி இழுத்துன்னு வந்ததுனால குரு தீர்த்தம். வேதமும் தீர்த்தமா இருது, குருவும் தீர்த்தமாறார். தண்ணீர் நிலை எப்படியுமே அது தீர்த்தமா இருக்கு. தண்ணீரை வச்சிருந்தா எல்லாத்தையுமே சுத்தப்படுத்த போறோம். அதை போல ஆகமா ரிஷிஜுஷ்ட ஜலம், ரிஷிகள் கமண்டலத்தில் வச்சிருக்கிற தீர்த்தத்தினாலே அதை புரோக்ஷிச்சாலே எத்தனையோ நன்மை. அதனால அந்த தீர்த்தத்தை தீர்த்தம்னு சொல்றோம். அமரசுதாங்கிற புஸ்தகம் சொல்றது தீர்யத இதி தீர்த்தம், தீர்யத இதி தீர்த்தம், தீர்யத அனேன இதிவா தீர்த்தம். இதை தாண்டுகிறேன், இதனால் தாண்டுகிறேன், ரெண்டு இருக்கு. இதை தாண்டுகிறேன், இதனால் தாண்டுகிறேன். இதைன்னு சொன்னா கர்மான்னு அர்த்தம், இதனால்னு சொன்னா கரணம்னு அர்த்தம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இலக்கணம் சொல்லிவிடுறேன், அப்பதான் இது என்னதுன்னு புரியும். கர்மானால் எழுவாய் பயனிலை செய்யப்படு பொருள். கர்ம வரணம்னாலே ரெண்டாவது வேற்றுமை வரணும். கத்தியால் பழத்தை நறுக்கினேன், கத்தியால் கரணம், பழத்தை கர்மா. ஆள் வந்ததுன்னா மூணாம் வேற்றுமை கரணம், ஐ வந்ததுன்னா ரெண்டாவது வேற்றுமை கர்மா. எது செய்யப்பட்டதோ அதைத்தான் கர்மான்னு சொல்லுவோம். எதனால் செய்தோமோ அதைத்தான் கரணம்னு சொல்லுவோம். கத்தியால் ஆல் I all மூணாவது வேற்றுமை தானே. இப்போ ஆள்ங்கிற மூணாவது வேற்றுமை திருத்தீயா விபக்தி கத்தியால். அதே போல இங்கேயும் தண்ணீரால், இல்லைனால் தண்ணீரை, அது த்விதியா. ரெண்டாவது வேற்றுமை சொன்னா த்விதீய, தண்ணீரைன்னு வரும். தண்ணீரால்னால் தண்ணீரால் மோட்சமடைகிறேன் சொல்லலாம், தண்ணீரை தாண்டுகிறேன் சொல்லலாம். தண்ணீரை தாண்டுகிறேன்னால் சம்சார சாகரத்தை தாண்டேன்னு அர்த்தம். அதனால தீர்த்தம். தண்ணீரால் தாண்டுகிறேன்னால் தீர்த்தம்ங்கிற தண்ணீரால மோட்சத்தை அடையறேன்னு அர்த்தம். அதனால தீர்த்தத்தால் தீர்யத இதி தீர்யத்தே அனேனேதி, இதை தாண்டுகிறேன். அப்ப சம்சார கடலையே தாண்டேன்னு அர்த்தம். இத்தால் தாண்டுகிறேன்னால் பாத தீர்த்தத்தால தானே மோட்சம் போறேன். பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை பெற்றுக்கொண்டு தானே மோட்சம் போறேன். அதனால இதனால்னு சொல்லலாம், இத்தைன்னு சொல்லலாம் என்று தீர்த்தம்ங்கிற சொல்லுக்கு ரெண்டு விதமா அர்த்தம் காணப்படுகிறது. ரெண்டு விற்பத்திகளிலேயும் தீர்த்த சப்தத்துக்கு மிக உயர்வான பொருள் சொல்லியிருக்கார்கள். அடுத்து முக்கியமானது நம்ம வீட்டில் சாப்பிட்ற தீர்த்தம்.
பெருமாள் சன்னதியில் கொடுக்குற தீர்த்தம். ரெண்டு தீர்த்தம். தீர்த்தம் கொடு, ஒரே தாகமாக இருக்குன்னு கேட்குறோம், தீர்த்தம் வருது. கோவிலுக்கு போனால் தீர்த்தம் கொடு, தாகமாக இருக்கு என்ன கேட்போம்? அதே தீர்த்தம். தீர்த்தம் கொடுன்னு கேட்போமே தவிர தாகம் போகணும் தீர்த்தம் கொடுன்னு அடியன் பார்த்ததில்லை. அவ்வளோ தீர்த்தமும் தரமாட்டா. தர்றது இவ்வளோ ஒரு இவ்வளோ சின்னதாக உத்தரணி தீர்த்தம் வேணா தருவாளே தவிர எனக்கு தாகமாக இருக்குன்னா அது தனியாக மடப்பள்ளியில் போய் வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அந்த தீர்த்தம் செய்ய மாட்டோம். அதே வீட்டிலே ரொம்ப தாகமாக இருக்குது, ரெண்டு உத்தரணி தீர்த்தம் கொடுக்குறியான்னு கேட்போம். அப்போ நான் பாத்திரத்தில் வாங்கிடுவோமா? கோவிலுக்கு போனால் தீர்த்தம் கொடுங்குறோம். இங்கே வேற யாருக்கே அங்கே வேற யாருக்கேனால் இது வேற. வீட்டில் இருக்கிற தீர்த்தத்துக்கு ஒரு பெருமை கிடையாது, கோயில் தீர்த்தத்துக்கு ஒரு பெருமை உண்டு. அதுதான் இந்த ஸ்லோகம் சொல்றது. திகாரம் தேக சுத்தியர்த்தம், தகாரம் முக்தி சாதனம், அக்ஷரத்வய சயுக்தம் தீர்த்தன் நாம யுகோச்சியதே. விஷ்ணு தத்துவங்கிற புராணம் சொல்றது. தி ரேப ர த, தி இரு த சேர்ந்த தானே தீர்த்தனாருது. தி அப்படிங்கிற சொல்லு தேக சுத்தியர்த்தம், தேக சுத்தி அடையிறதுங்கிற பொருள்ல வருது, அது தி. த தனா முக்தி சாதனம், மோட்சத்தை கொடுக்கறதுக்கு சாதனம்ங்கிறதுனாலே தீ வருதான். த முதல்ல சொன்ன தா தேகத்தை சுத்தி பண்ணி கொடுக்கிறது, ரெண்டாவது சொன்ன தா முக்திக்கு சாதனமாக இருக்கிறது. இந்த ரெண்டு சேர்ந்ததுனாலே அக்ஷரத்வய சயுக்தம் தீர்த்தன் ஆனதுனால் அது ரெண்டை கொடுக்க போறது. தேக சுத்தியும் கொடுக்கும், முக்திக்கு சாதனமாக இருக்கும். இதை தவிர முக்கியமா தீர்த்தத்துக்கு எது பயன்? தாகசாந்தி. தாகத்தை போக்குறதுக்கு தீர்த்தம். வீட்டில் இருக்கிற தீர்த்தம் தாகத்தை போக்கிட்டு நின்றுடும். ஆனால் கோவில் தீர்த்தம் தேக சுத்தியும் முக்திக்கும் சாதனமாக இருக்கும். நம்ம வீட்டில் சாப்பிட்ற தீர்த்தத்தினால தேக சுத்தியும் வராது, அதனால ஒன்றும் முக்தி சாதனமாகவும் இருக்காது. முக்தியை கொடுக்கறதும் தேகத்தை தள்ளி விட்டு பாபத்தை தொலைக்கிறதும் அது கோவிலில் இருக்கிற தீர்த்தம் செய்யும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற தீர்த்தம் தாகத்தை போக்குறத மட்டும் செய்யும். சின்ன வித்தியாசம்தான். அது தேகத்தை போக்கும், இது தாகத்தை போக்கும். இனிமேல் எது வேணுமோ நீங்கள் உபயோகப்படுத்திக்க வேண்டியதுதான். மாற்றி சொல்லிடாதீங்க, அவ கோச்சுப்பா. இப்போ வீட்டில் வந்து கொஞ்சம் தேகத்தை போக்குகிற தீர்த்தத்தை கொண்டு வான்னு சொன்னால் அவ பயந்து போடுவா. அதே கோவிலில் போய் தாகத்தை போக்குகிற தீர்த்தம்னா அதுக்கு இங்கேயே சுவாமி வரீர் அங்கே போய் கேளுன்னுவா. மாற்றி சொல்லிடாதீங்க. தேகத்தை போக்குறதுக்கு கோவிலில் தீர்த்தம், தாகத்தை போக்குறதுக்கு வீட்டில் இருக்கிற தீர்த்தம். திகாரம் தேக சுத்தியர்த்தம், தகாரம் முக்தி சாதனம், அக்ஷரத்வய சயுக்தம் தீர்த்தம் நாகம் யோச்சதே. இன்னொரு இடம் சொல்றேன். தீர்த்தகரர், மகான்களை பார்த்து ஆழ்வார்கள் தீர்த்தகரர்னு சொல்றார். தீர்த்தம் பகவானை பார்த்து தீர்த்தன்கிறார்.
தீர்த்தகரர்னு ஜெயின பௌத்த சம்பிரதாயங்கள்லாம் தீர்த்தங்கராள் தீர்த்தங்கராள்னு உண்டு. அதை ஏன் சொல்றார்கள் தீர்த்தகரர்? தீர்த்தன் பெருமாளே சொல்றாரே, தீர்த்தன் உலகளந்த சேவடி மேல் பூந்தாமம் சேர்த்து அவையே சிவன்முடி மேல் தான் கண்டு பார்த்தன் தெளிந்தொழிந்த வைந்துழாயான் பெருமைன்னு ஆழ்வார் பாசுரம். தீர்த்தன்னு பெருமானே சொல்றது உண்டு. ஆழ்வாருடைய பாசுரங்களை தீர்த்தங்கள் ஆயிரம்னு சொல்றார். தீர்த்தனுக்கு அத்தபின் மத்தோர் சரணில்லை என்னெண்ணி தீர்த்தனுக்கே தீர்த்தமனத்தனாகிச் செழுங்குருகூர் சடகோபன் தீர்த்தங்கள் ஆயிரத்துள் இவையமொரு பத்தும் வல்லார் தேவர்வைகள் தீர்த்தங்களை என்ன பூசித்து நல்கி உரைப்பர் தம் தேவியர்க்கேன் ஆழ்வாருடைய பாசுரம். அங்க ஆழ்வார் பாட்டுகளையே தீர்த்தம்ங்கிறார். பகவான தீர்த்தம்ங்கிறார், மகான்களை தீர்த்தம்ங்கிறார், பாசுரங்களை தீர்த்தம்ங்கிறார், சாப்பிட்ற தீர்த்தத்தை தீர்த்தம்ங்கிறார். இன்னொன்று இருக்கு ரொம்ப வியப்பு, நாம பண்ற ஸ்ராத்தத்துக்கு தீர்த்தம்னு பேர். அவாவா அப்பா அம்மாவுக்கு சாத்தம் பண்றோமோ இல்லையோ, அந்த ஸ்ராத்தத்துக்கே தீர்த்தம்னு பேரு. எதனாலே? இனி யாரை வேணா தீர்த்தம்ங்கிறார் சுவாமி. ஒரு எது இதுதான் இருக்காதா? சாப்பிட்ற தண்ணீரை தீர்த்தம்னா புரியுறது. இது எல்லாத்தையுமே இப்படி சொல்லலாமான்னால் சொல்லலாமே. ஒவ்வொன்றா அர்த்தம் பாருங்க. தீர்த்தகராமின் திரிந்து, இவர்கள்லாம் தீர்த்தங்கரர்கள். என்ன ஒவ்வொரு இடமா போய் நல்ல விஷயங்களை உபதேசம் பண்ணி எல்லாரையும் பரிசுத்தமாக்குறாளோ இல்லையோ. பரிசுத்தப்படுத்துகிறது தீர்த்தம்னு தான் இத்தனை சொன்னேன். எல்லா மகான்களும் போய் போய் என்ன சாதிப்பா? பணம் சம்பாதிப்பாளான்னா இல்லை, எல்லார் உள்ளத்தையும் சுத்தமாக்குறது தான் வேலை. அதனால மகான்களை தீர்த்தகரர்கள்னு சொல்லிவிட்டார். ரெண்டாவது தீர்த்தன், பகவான தீர்த்தன்னு சொல்லலாமான்னால் உண்டே. அவர் சம்பந்தத்தால தானே மகான்களுக்கே இந்த தன்மை வந்திருக்கு. இவர்களுக்கு தங்களுக்கா வராது. பகவத் சம்பந்தம் இருந்து அவர் விஷயத்துல பக்தி பண்றதுனால தான் இவர்கள் தீர்த்தர்களாயிருக்கா. அதனால பகவானையே சொல்லலாம். மூணாவது பாசுரங்கள், அதை சொல்றவனுக்கு உள்ளத்தில் இருக்கிற மாசை அறுத்துடுறது இல்லையோ. நம்ம அழுக்கையெல்லாம் ஆழ்வார் பாசுரங்கள் போக்குறதா, அதனால தீர்த்தம்னு சொல்லலாம். எல்லாத்த விட எதுக்கு ஸ்ராத்தத்தை தீர்த்தம்ங்கிறோம்? ஒரு சாத்தம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே திரவியம் குறையலாம், கிரிய குறையலாம், ஸ்ரத்த குறையலாம், மந்திரம் குறையலாம். இதெல்லாம் லோபம் லோபம்னுவா. திரவிய லோபம், கிரியாலோபம், மந்திரலோபம், இன்னென்னது குறைஞ்சிருந்ததுனால் அதை எது சரிப்படுத்தும்? இதுக்கு தான் கூப்பிட்டுருக்கிற சுவாமிகள் நிமந்திரணத்துக்குன்னு 3 சுவாமிகளை வரிச்சிருப்போம். இவர் இன்னாரா இருக்கட்டும், இவர் பித்ருஸ்தானத்தில் இருக்கட்டும், இவர்கள் இந்த தேவதைகள் ஸ்தானத்தில் இருக்கட்டும், இவர்கள் விஷ்ணு ஸ்தானத்தில் இருக்கட்டும்னு 3 பேரை கூப்பிட்டுருப்போம். அவர்களுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை சேர்க்கணும். அப்படின்னா அந்த 3 சுவாமிகளும் சாப்பிட்டு முடித்த பிற்பாடு அவர்களுடைய ஸ்ரீபாதத்திலேருந்து தீர்த்தத்தை எடுத்து அதை நான் சாப்பிட்டால் திரவிய குறைவு, கிரிய குறைவு, மந்திரம் குறைவு, என்னென்ன லோபம் ஏற்பட்டதோ அதை அத்தனையும் அது சுத்தி பண்ணி கொடுக்கும்.
யாரால அது பரிசுத்தம் அடைஞ்சது? அந்த சுவாமிகளால தான் ஆச்சு. அந்த தீர்த்தத்தை ஸ்வீகாரம் பண்ணிக்கிறதுனால தான் சாத்தத்துக்கு தீர்த்தம்னு பேர் வந்தது. நான் பண்ற சாத்தத்தில் என்ன குறை இருந்தாலும் அதை சரிப்படுத்தி விடக்கூடியது அந்த சுவாமிகள் தான். அவளுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் அதுதான் எனக்கு நன்மையை தர்றதுங்கிறதுக்காக தான் தீர்த்தம்னு சாத்தத்துக்கு சொல்றோம். திருவத்தேனம்னு சொல்றது உண்டு, தீர்த்தம்னு சொல்லுவோம், ஸ்ராத்தம்னு சொல்லுவோம். சுமாராக தெரிஞ்சுக்கிறவா இருந்தால் திதி கொடுத்தார்கள் அப்படின்னு கூட சொல்றவா இருக்கலாம். ஆனால் இது தீர்த்தம்னு சொல்றதுக்கு இது காரணம். அடுத்தது, கோவிலில் எந்த தீர்த்தத்தை நமக்கு தருகிறார்கள்? தீர்த்த மாஹாத்மியம்னு சொன்னால் என்ன மாஹாத்மியம், என்ன பெருமை? கோவிலில் எந்த தீர்த்தத்தை கொடுக்கிறார்கள்? படிக்கம்னு ஒரு பாத்திரம் இருக்கு, அதுக்கு பிரதிகிரகம் என்றும் சொல்லலாம், பதத்கிரகம் என்றும் சொல்லுவார்கள். பிரதிகிரகம்ங்கிறது தான் சரி. பிரதிகிரகம்னால் பெருமாளுக்கு முன்னாடி 5 வட்டில் பரப்பியிருப்பார்கள். அந்த 5 வட்டில தாண்டி ஒரு பெரிய பாத்திரம் இருக்கும். அந்த வட்டில் தீர்த்தம் சேர்க்கறதுக்கு ஒரு பாத்திரம் இருக்கும். வட்டு முதல்ல பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கிறது, அதுலேருந்து வட்டில் நிரப்பணும். வட்டிலேருந்து தான் அந்த படிக்கிறதுக்கு போகும். எப்படி போகும்னு சொல்கிறேன். சொம்புலேருந்து தீர்த்தத்தை எடுத்துன்னு வரோம், இல்லை குடத்துல தீர்த்தம் எடுத்துன்னு வரோம். எடுத்துன்னு வந்து திருக்காவேரின்னு ஒரு பாத்திரத்துக்கு பேர். அந்த திருக்காவேரிங்கிற பாத்திரத்தில் தான் அதை கொட்டணும். அதை கொட்டின பிற்பாடு அதிலிருந்து தீர்த்தம் பூரித்தல்னு 5 வட்டில் பூரிக்கணும். நீங்கள் பல பேர் வீட்டிலையும் பெருமாள் பாத்திரம் இருக்கும். கல்யாணத்தும் போது திருவாராதனை சொல்லி கொடுக்குறாளோ இல்லையோ, பெருமாள் பாத்திரம் வாங்கி கொடுத்துருவா. அதை அந்த பிள்ளை வச்சிருந்து இது என்ன பண்ணணும், ஏதோ பாத்திரம் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்களே, அதை நீங்கள் சொல்லியே தரலையேன்னா அது முதல்ல மாமனார் பண்ணணுமே, அப்புறம் என்ன மருமகனுக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு? அவருக்கு தெரியணும். அவர் பாத்திரம் வாங்கி தெரியும், வாங்கி கொடுத்துட்டார். அவருக்கு திருவாராதனை பண்ணுறதுக்கு 5 வட்டில் தெரியணும் இல்லையோ. அர்க்யம், பாத்தியம், ஆச்சமனீயம், ஸ்நானம். அர்க்யம், பாத்தியம், ஆச்சமனீயம், பானியம்னு சொல்லலாம், ஸ்நான தீர்த்தம்னு சொல்லலாம். நடுவில் இருக்கிறது சுத்தோதகம். இதுதான் 5. அர்க்யம்ங்கிறது கையில சமர்ப்பிக்கிற தீர்த்தம், பாத்தியம்ங்கிறது திருவடியில சமர்ப்பிக்கிற தீர்த்தம், ஆச்சமனியம்ங்கிறது திருப்பவளம், வாய்க்கு கொடுத்து கொப்பளிக்கிற தீர்த்தம். இதுக்கப்புறம் தண்ணீர் குடிக்கணும் இல்லையோ, பிரசாதான பிற்பாடு தண்ணீர் குடிக்கணும். இல்லை அதுக்கு முன்னாடி ஸ்நான தீர்த்தம், அதுக்காக இருக்கிறது 4வது வட்டில். இது எல்லாத்தையும் அலம்பரத்துக்காக இருக்கிறது நடுவில் இருக்கிற வட்டில் தீர்த்தம். ஆக மொத்தம் 5 வட்டில் தீர்த்தம். இந்த 5 வட்டிலையும் தீர்த்தத்தை சேர்த்துட்டு கையில் உத்தரணி வச்சுட்டு இருக்கோமா, அந்த உத்தரணியால் எடுத்து பெருமாளுடைய கைக்கு சமர்ப்பிக்கணும், திருவடிக்கு சமர்ப்பிக்கணும், திருவாய்க்கு சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து அந்த படிக்கம்ங்கிற பாத்திரத்தில் விடணும். முதல்ல இருந்தது திருக்காவேரிங்கிற பாத்திரம், அதுல இருந்து தான் 5 வட்டில் பூரிச்சுட்டா. 5 வட்டிலேருந்து உத்தரணி மூலம் ஒவ்வொன்றையும் சமர்ப்பித்தாயிவிட்டது. அந்த சமர்ப்பித்த தீர்த்தத்தினுடைய மிச்சம் அப்படின்னா காலலம்பின தீர்த்தம், கையலம்பின தீர்த்தம், வாய் கொப்பளிச்ச தீர்த்தம், சாப்பிட்ட மிச்ச தீர்த்தம், ஸ்நானம் பண்ண தீர்த்தம், இது எல்லாமே அந்த பிரதிகிரகம். பிரதினா ஒரு இடத்துல நான் ஒன்றை கொடுத்தேன், அங்கேருந்து திரும்பி வருது பாருங்க, அதுதான் பிரதி.
கிரகம்னா பிடிச்சுக்கிறது. திரும்பி வரும் தீர்த்தத்தை எல்லாம் பிடித்து கொள்ளக்கூடிய பாத்திரம் பிரதிகிரகம். அந்த பிரதிகிரகத்துல எல்லா தீர்த்தமும் வந்து சேர்ந்துரும். அதிலேருந்து வட்டுல போட்டு தீர்த்தம் எடுத்து தான் நமக்கு விநியோகம். அதனால இது எல்லாமே பெருமானுடைய எல்லா இடத்து தீர்த்தமும் சேர்றது. அவர் திருக்கை தீர்த்தம், அவர் திருவடி தீர்த்தம், அவருடைய திருப்பவளத்தில் கொப்பளிச்ச தீர்த்தம். உலகத்திலே அவர் வாய் கொப்பளிச்சதுல பெரிய அண்டா ஜலம் எது தெரியுமோ? யமுனை தான். ஆண்டாள் பாசுரத்திலையும் ஆழ்வார்கள் பாசுரத்திலையும் யமுனை என்னன்னு கேட்டால் தூய பெருநீர் யமுனை துறைவன். இது ஏன் தூய பெருநீர்? பெருமாளும் கோபிமார்களும் ஜலக்கிரீட நன்னா நித்தியப்படி விளையாடுவாளாம். விளையாடுறச்சே அவர் வாயை கொப்பளிச்சுட்டே இருப்பாராம். நித்திய எத்தனை சன்னிகிதோ ஹரி, இன்னி வரைக்கும் யமுனை கரையில பகவான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாராம். தினமும் தீர்த்தமாடுறாராம். அதனால தினமும் அவர் கொப்பளிச்சுட்டே இருக்கார். அவர் கொப்பளிச்சதுல பெரிய பாத்திரம்னா யமுனை தான். நம்மெல்லாம் வெளியில பண்ணால் எவ்வளோ பண்ணுவோம்? இன்னும் இவ்வளோ பெரிய பாத்திரம் பண்ண முடியுமா? வீடாக இருந்தால் இவ்வளவு தான் பண்ணுவோம், கோவிலாக இருந்தால் பண்ணால் இவ்வளோ பிரித்து வச்சுப்பா, இப்படி பிரிச்சு வேணா பிடிக்கலாம். யமுனையே பாத்திரமாக இருக்கணும்னு இருக்குது. அவ்வளவு சுத்தமான உதகம். அந்த தண்ணீர் திருப்பவளம் கொப்பளித்த தண்ணீர் தான் சிறப்பான தண்ணீர். அதனால இந்த 5 வட்டிலேருந்து தீர்த்தமும் பிரதிகிரகத்துக்கு வந்து பிரதிகிரகத்திலேருந்து தான் எல்லாருக்கும் நமக்கு விநியோகம் நடக்கும். இப்போ முக்கிய கேள்வி, வெறும் தீர்த்தம் எப்படி புண்ணிய தீர்த்தமாச்சு? வெறும் தீர்த்தம் என் பாபத்தை எப்படி போக்கும்? அது எப்படி மோட்சம் எல்லாம் பெற்றுக் கொடுக்கும்? முடியுமான்னு கேட்பார்கள். உண்டு. ஏன்னா நம்ம சிலதெல்லாம் அதுக்கு பண்றோம். முதல்ல தீர்த்தத்தை கொண்டு வந்து திருக்காவேரியில வச்சுட்டு அதுக்கு மந்திரத்தை சொல்லி துளசியை வச்சு கையை மூடிக்கொண்டு குரு பரம்பரையை சொல்லி ஸ்ரீமதே நாராயணாய நமகான்னு சொல்லி மந்திரத்தினால அதை சுத்தப்படுத்துகிறோம். பரிமள திரவியம் அதுக்கு வேண்டிய 3 ஏலக்காய் பொடி, பச்சைக்கல்பூர பொடி, குங்குமப்பூ, இந்த 3 சேர்த்து அதனால் அதுக்கு இனிமையை சேர்க்கிறோம். மந்திரமும் சொல்கிறோம், பரிமள திரவியங்களையும் சேர்க்கிறோம், முத்திரைகளெல்லாம் காட்டுறோம். அதுக்கப்புறம் பெருமாளிடத்துல அதை சமர்ப்பிக்கிறோம். இது பண்றதுக்குள்ளே சாஸ்திரம் சொல்லப்பட்டபடிக்கு அதுக்கு அந்த புனிதத்தன்மை வருகிறது. அதோட கூட அவருடைய வாய்க்கு போயிட்டு வருதா, அவர் திருவடியை கழுவி வருகிறதா, அவர் திருக்கையை கழுவி வருகிறதா, அதனால இருக்கவே இருக்கு புனிதத்தன்மை. அப்படி கொண்டு ஐப்பசி, இப்போ ஐப்பசி மாதம் நடக்கிறதா துலா காவேரி ஸ்நானம் எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துக்கோ எங்கேயானும் திருவிந்தளூருக்கோ போய் காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு வருவோம். துலா காவேரி மகாத்மியம். யாது மகாத்மியம்? எங்கெங்கேயோ போய் நதியில் தீர்த்தமாடுறோம், நம்ம பாபத்தெல்லாம் அங்கே கழுவிடுவோமா? அது எப்படி கழுவும்? நம்ம பாபத்தை அதுங்கிட்ட கழுவிட்டோம், அது எங்கேயானு போய் கழுவணும் இல்லையோ? அது இந்த ஐப்பசி மாசந்தோறும் காவேரிக்கு வந்து எல்லா தீர்த்தமும் கலந்து தங்க பாபத்தெல்லாம் அதுங்கிட்ட கழுவிடுவான். காவேரி எங்கே போய் கழுவுறது? நான் இதில் கழுவிட்டேன், இதுகள் அத்தனை போய் காவேரியில் கழுவித்து, காவேரி பாயுநீர் அரங்கன் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன் மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும்னு பாசுரம். பாயுநீர் அரங்கன் தன்னுள்னால் திரைக்கையால் அடிவருள பள்ளி கொள்ளும் கருமணிய கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினகள் என்னுகளோ களிக்கு நாளேன்னு குலசேகர ஆழ்வார் பாடினார். பெரிய பெருமாள் சயனிச்சுருக்கிறச்சே அவர் திருவடியை வந்து வந்து அது தடவர் தான், அதனுடைய அலைக்கரங்களால் வந்து படுமா. படும்போது தான் சம்பாதிச்சுன்னு வந்த மொத்த பாபத்தையும் அங்கே விட்டுடும். அவருடைய திருவடி ஸ்பரிசத்தால் அதுக்கு சுத்தி, அந்த காவேரியினுடைய ஸ்பரிசத்தால் மற்ற நீர்நிலைகளுக்கு சுத்தி, மற்றனுடைய ஸ்பரிசத்தால் நமக்கு சுத்தி. நாம் அதில் குளிக்கச்சே நம்ம பாவத்தை கழுவுறோம், அது போய் ஐப்பசி மாசத்துல காவேரியில் கழுவிடும், அது போய் பெருமானுடைய திருவடியை தீண்டி கழுவிடும். அவர் எங்கே போவார்னால் அவர் எதுவுமே தீண்டாதே. இந்த பாபம் அவரை தீண்டினார்னா அதனால எதுவும் அவரிடத்துல போய் விழுந்ததுன்னா அத்தோட முடிஞ்சிட வேண்டியதுதான். ஒரு நிறுவனம் நடக்கிறதுன்னா அதுக்கு ஒரு தலைவர் இருப்பார். இவன் தப்பு பண்ணுவான், இவன் தப்பு பண்ணுவான், இவன் தப்பு பண்ணுவான், கடைசியில் முதலாளிகிட்ட போய் நிற்கும். அதுக்கு மேலே தப்பு போக முடியாது, அவ்வளோதான். என்ன பொறுப்படுத்தினாலும் அவர் தான் எடுத்துட்டாகணும், அத்தோட முடிஞ்சுது. அபராதம் கட்டணும்னா கட்டணும், யார் யார் வெளியில் அனுப்பணும்னா அனுப்பணும், இதுக்கு மேலே போக முடியாது இல்லையோ. அதை போல தான் அந்த பெரிய பெருமாள் திருவடியில் போய் சமர்ப்பிச்சிட்டோம்னால் அத்தோட பாபங்கள் தீருகின்றன. அதனால தீர்த்தம்னு சொன்னாலே பாபத்தை போக்கும், புண்ணியமான தீர்த்தங்கள் கொடுக்கும், மோட்ச சாம்ராஜ்யத்தை பெற்றுக் கொடுக்கும். அதுக்கு எப்படி புனிதத்தன்மை வருதுன்னால் துளசியினால வருது, மந்திரத்தினால வருது, பரிமள திரவியத்தினால வருது, பெருமானுடைய திருவடி ஸ்பரிசத்தினால வருது. இது இத்தனை நாளையும் தான் வெறும் தண்ணீரா இருந்ததுக்கு அந்த பெருமை வந்துடுது. மூலிகை செடி எடுத்து சாப்பிட்டா ஜலதோஷம் போகும். 2 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு தீர்த்தமெல்லாம் கொடுத்தாலே, அதை சாப்பிடுங்கோ, 4 வேளை சாப்பிடுங்க, 3 வேளை சாப்பிடுங்கோ. நான் என்ன பண்ணேன், அது என்ன அந்த தீர்த்தம் சாப்பிட்டா மூலிகை செடி சாப்பிட்டா தான் சரியா போகுமா? நான் புடலங்காய் செடி எடுத்து சாப்பிட்றேனே, நான் வெண்டைக்காய் செடி சாப்பிடுங்கோ, ஒன்றும் ஆகாது. அதனால அதற்குன்னு இடப்பட்டது நியமிக்கப்பட்டதை எடுத்துட்டா தான் செய்யறதுக்கு முடியும். அதில் இருக்கிற மதிப்போடு தான் நம்ம நடக்கணும். அதை போல இந்தந்த தீர்த்தத்துக்கு இன்னென்ன மகாத்மியம் அதில் வித்தியாசம் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற குழாய் தண்ணீராக இருந்தால் இந்த தாழ்ச்சி, அதுவே ஏதோ நதி தண்ணீராக இருந்தால் இந்த உயர்த்தி, அதுவே புண்ணிய நதி தீர்த்தமாக இருந்தால் இந்த உயர்த்தி, அதுவே 7 நதிகள் தீர்த்தமாக இருந்தால் இன்ன உயர்த்தி, அதுவே கங்கா காவேரியாக இருந்தால் இன்னும் உயர்த்தி. அந்த வேறுபாடுகள்லாமும் சொல்லப்பட்டிருக்கு. கங்க கங்கை என்ன வாசகத்தாலே கடுவினை களைந்தடுகிற்கும் கங்கையின் கரமேல்னு எங்கோ வடக்கு கோடியில தேவப்பிரயாகையில பெருமாள் இருக்கார். கண்டமென்னும் கடிநகர். அங்க இருக்கிற பாகீரதி அலகநந்தா ரெண்டும் கலக்கிற இடம். இந்த ரெண்டும் கலக்கிற இடத்துல தான் 4ஆம் 10 7ஆம் திருமொழியில பெரியாழ்வார் 10 பாசுரங்கள் பாடினார். கங்கை கங்கை என்ற வாசகத்தாலே கடுவினை களைந்தடுகிற்கும் கங்கையின் கரமேல்னு பாசுரம். அதனாலே இந்த தீர்த்தங்கள் எல்லாம் நமக்கு நல்லதை செய்யறது. அந்த தீர்த்தத்துக்கு எப்படி புனிதத்தன்மை வருதுன்னால் இன்னென்ன செய்யறதுனால புனிதத்தன்மை வருகிறது. இப்படின்னு தீர்த்தம் பார்த்தோம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நிறுத்தி விடுறேன். தீர்த்தம் ஏன் 3 முறை கொடுக்கிறார்கள்?
கோவிலுக்கு போகும்போது ஒரு தரம் தீர்த்தம், ரெண்டு தரம் தீர்த்தம், மூணு தரம் தீர்த்தம். சுவாமி அது எல்லாருக்குமா? சில பேருக்கு 3 தரம் தரா, எனக்கு ஒரு தரம் தான் சுவாமி தந்தா அப்படின்னா அந்த 3 பலன் அவளுக்கு உண்டுன்னா எனக்கு ஒருவேளை கிடைக்காதுன்னால் வாஸ்தவம் தான். 3 பேர் பெறுவதற்கு, 3 தடவை பெறுவதற்கு சிலருக்கு அதிகாரம், அந்த அதிகாரம் நமக்கு இல்லை. அந்த 3 எதுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு ஒரு ஸ்லோகம் விஷ்ணு சம்ஹிதையில சொல்றது. அஜ்ஞான மூலஹரணம், ஜன்ம கர்ம நிவாரணம், ஞான வைராக்கிய சித்தியர்த்தம், விஷ்ணு பாதோதகம் பிபேத். விஷ்ணுவனுடைய திருவடி தீர்த்தத்தை குடிப்பாய். மூணுத்துக்காக. அஜ்ஞான மூலஹரணம், அஜ்ஞானத்துக்கே காரணமா இருக்கிற சம்சாரம், நம்முடைய அறிவின்மை, ஆத்ம பரமாத்ம ஞானமின்மை, இதுக்கெல்லாம் மூலமா இருக்கிறத தொலைச்சிடும். ஜன்ம கர்ம நிவாரணம், என்னுடைய பிறப்பு அறுத்துடும், பிறப்புக்கு காரணமான கர்மங்கள் தொலைச்சிடும். ஜன்ம கர்ம நிவாரணம். அப்ப முதல் தரம் வாங்கும்போது என்னுடைய அஜ்ஞானம் தொலைக்கிறதுன்னு நினைச்சுன்னு சாப்பிடணும். ரெண்டாம் தரம் வாங்கி சாப்பிடும்போது என் ஜன்ம கர்மா தொலைகிறதுன்னு நினைச்சுன்னு சாப்பிடணும். மூணாவது தரம் சாப்பிடும்போது ஞான வைராக்கியத்தை வளர்த்து கொடுக்கறதுன்னு நினைச்சுன்னு சாப்பிடணும். இதுக்கு தான் 3 தரம்னுவா. இந்த 3 இன்னும் சுலபமாக்கினேன்னு வச்சுங்க. முதல் தரம் வாங்கிக்கிறது தேக சுத்தி, ரெண்டாம் தரம் வாங்குறது மனசுத்தி, மூணாம் தரம் வாங்குறது ஆத்மசுத்தி. தேகம் சுத்தமாகணும், அதுக்காக தீர்த்தம். தேகத்தில் எத்தனையோ அழுக்குகள், அதுக்கு ஜலம் பயன்படும். அடுத்து மனசுத்தி, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், அகங்காரம், மமகாரம், இதெல்லாம் போகிறது மனசுத்தி. ஆத்மசுத்தி கர்மங்கள், அனாதிகால கர்மங்கள் போச்சுன்னா ஆத்மா சுத்தி அடைஞ்சிரும். மனசுல இருக்கிற விகாரங்களும் தீய எண்ணங்களும் போச்சுன்னா மனசுத்தி அடையும். தேகத்தில் இருக்கிற அனுஷ்டானமின்மை, தப்பா இருக்கிற தேக சுத்தின்னா நான் குளிச்ச அழுக்க மட்டும் சொல்லலை, தேக சுத்தினா தப்பானதை சாப்பிட்டுடுறோமே, தப்பானதை தொடறமே, தீட்டு துப்பல்கள்லாம் இருக்கே, அதெல்லாம் எங்க போறோன்னே தெரியல வாங்கிக்கிறோமே, இதெல்லாம் தேகத்துக்கு அசுத்தி. இந்த அசுத்தியெல்லாம் போக்குறதுக்கு முதல் தரவு தீர்த்தம். மனசுல இருக்கிற எண்ணங்கள் தப்பு, அது போறதுக்கு ரெண்டாம் தர தீர்த்தம். ஆத்மாவில் இருக்கிற கர்மங்கள் தப்பு, அதை போறதுக்கு மூணாம் தர தீர்த்தம். இப்படியே அர்த்தம் பண்ணலாம். இல்லை அஜ்ஞான மூலஹரணம், ஜன்ம கர்ம நிவாரணம், ஞான வைராக்கிய சுத்தியர்த்தம், விஷ்ணு பாதோதகம் பிபேத்துன்னு சொல்லியிருக்கு. 3 தடவை பற்றி சொல்லிட்டேன். ஆனால் ஒரு தரம் தீர்த்தம் வாங்கினா இந்த 3 பலன் கிடைக்குமா? அது அவர்களுக்கு மட்டும் கிடைக்குமா, எனக்கும் கிடைக்குமாங்கிறத நாளைக்கு சாயங்காலம் பார்ப்போம். அதனால் தீர்த்த மாஹாத்மியம் என்னங்கிறதையும் தொடர்ந்து இன்னும் முக்கியம் துளசி பெரிய கதைகள்லாம் இருக்குது, அவசியம் நாளைக்கு வாங்கோ.